தமிழர்கள் ஒன்றாதல் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்டாலே ஒரு கும்பலுக்கு வந்து அடிவயிறு கலக்க ஆரம்பிச்சு அதுவே எரிச்சலா மாறி வெளிப்பாடுகளாக பல பதிவுகளை பார்க்க முடியும். சமூக வலைதளங்கள்ல சில பதிவுகளை பார்த்தேன். நாம் தமிழர் கட்சி இன்று மாலை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல பஞ்சமர் நிலமீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற முக்கிய விஷயத்தை மக்கள் மத்தியில் முன்வைத்து மாபெரும் பேரணியை நடத்துறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சிறப்பு பேருரை ஆற்றுகிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா பல சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள், தமிழ் குடியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்றாங்க. திருமாறன் ஜி அவரு வராரு, thadarahim அவர்கள் வராரு, airportmoorthy வராரு. இப்படி பல்வேறு சமுதாயத்துல இருக்கக்கூடிய அந்தந்த குடியை சேர்ந்த நபர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில இன்னைக்கு வராங்க. இதை பார்த்த உடனே ஒரு குரூப்புக்கு வயிறு எரிய ஆரம்பிக்குது. அந்த குரூப் யாருங்கிறத நான் அடுத்து சொல்றேன். முதல்ல பஞ்சமர் நில மீட்பு. மீட்புனா என்ன? இழந்திருக்கோம், நம்ம நிலத்தை வந்து இழந்திருக்கோம். இழந்த நிலத்தை திரும்ப மீட்கிறோம். அதுக்குதான் இப்ப மிகப்பெரிய பேரணியை நம்ம நடத்துறோம். நிலத்தை இழந்தது யாரு? தமிழர்கள், முக்கியமா ஆதி தமிழ் குடி பறையர்கள். அடுத்து பார்த்தோம்னா சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒவ்வொரு குடியும் இத்தனை விழுக்காடு இருக்காங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொன்னாதான் எங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கா, எத்தனை பேர் வேலை வாய்ப்புல இருக்காங்க, எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேர் சட்டமன்றத்துக்குள்ள இருக்காங்க, எத்தனை பேர் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க, எத்தனை பேர்த்த நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரிய வரும். நாங்க விழிப்புணர்வு அடைஞ்சிருவோம். அதனால நீங்க அதை எடுக்காம வச்சிருக்கீங்க. நாங்கன்னு சொல்றது யாரு? நாம் தமிழர். நாங்க தமிழர்கள். எங்களை நீங்க எண்ணுங்க, அள்ளி கொடுக்காதீங்க, அளந்து கொடுங்க, எடுத்து கொடுக்காதீங்க, எண்ணி கொடுங்க அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இன்னைக்கு யார்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோம்னா, உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு, நான் உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா, எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் கூட சொல்லியிருப்பாரு. நம்ம அவங்கள்ட்ட கேட்கல, அவங்க செய்ய போறதும் இல்லை, நாங்க வந்தா செய்வோம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு தலைப்பை மக்கள் மத்தியில தான் நம்ம முன்வைக்கிறோமே ஒழிய அரசுக்கு கோரிக்கை வச்சு இந்த ஒரு பேரணியை நடத்தல. இப்ப நல்லா பாத்துக்கங்க மக்களே, நிலத்தை இழந்ததும் நம்ம தான், தமிழர்கள் தான். சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்காததுனால அமைச்சரவையில இடம் பெற முடியல, சட்டமன்றத்துக்குள்ள அதிகப்படியான எண்ணிக்கையில போக முடியல, வேலை வாய்ப்புல போக முடியல, பாராளுமன்றத்துக்கு போக முடியல. எல்லாத்தையும் உரிமை இழந்து நிக்கிறது யாரு? தமிழர்கள். பத்து தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க மக்களே அமைச்சரவையில. முப்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க தெலுங்கர்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள்னா நான் சொல்லவே தேவையில்ல. தெலுங்குல உறுதிமொழி ஏற்றாரு கிருஷ்ணகிரியின் பாராளுமன்ற உறுப்பினர். தமிழ் குடிகளுக்கு கொடுப்பாங்க. இப்ப தூத்துக்குடியில நாடார் சமூக மக்கள் அதிகமா இருக்காங்க. அங்க ஒரு நாடாருக்கு சீட்டு கொடுக்கணும், அது அவங்களுடைய உரிமை, பிரதிநிதித்துவம்னு வச்சுக்கோங்களேன். தூத்துக்குடியில நாடாருக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. அம்மையார் கனிமொழி நாடாருக்கு சீட்டு கொடுத்தாங்க, அதுவே ஒரு போலி நாடார். அப்ப எப்படிலாம் நம்ம வஞ்சிக்கப்படுறோங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல்ல எங்களுக்கு தெலுங்கர்களுக்கு அதிகப்படியான சீட்டு கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறம் தமிழ் குடிகளுக்கும் கொடுக்குறாங்க. அந்த தமிழ் குடியே போலியான தமிழ் குடியா இருக்கு, அதுதான் எங்களுடைய பிரச்சனையா இருக்கு. இதையெல்லாம் கேட்டுதான் மக்களே நம்ம பேசுறோம். இதனாலதான் தமிழ் குடிகள் எல்லாம் இன்னைக்கு ஒன்றிணைகிறோம். இதை பொறுத்துக்க முடியல மக்களே. எழுதுறானுங்க. அண்ணன் திருமாறன் ஜி அவர்கள் இருக்கார்ல, அவரு வந்து சாதி வெறியர், அவர் எப்படிலாம் பேசியிருக்காரு தெரியுமா, ஆணவ படுகொலையெல்லாம் ஆதரிச்சு பேசியிருக்காரு தெரியுமா அப்படின்னு எழுதுறாங்க. ஒரு காலத்துல நான் கூட அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் தப்புன்னு எனக்கு புரிய வந்தது எப்ப தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சை கேட்டதற்கு பின்னால். இங்க பல நபர்களும் சாதி ரீதியான உணர்வுகளோடு சவுப்பு மஞ்ச கயிறை கையில கட்டிக்கிட்டு இப்படிதான் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் வந்து அதெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. எங்களை சேர விடணும்ல. ஆஹ் சாதி வெறியர் திருமாறன்ஜினா அவரு சாதிக்காக மட்டுமா இன்னைக்கு வராரு? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா எல்லா சாதிக்கும் தானே உரிமை கிடைக்க போகுது. பஞ்சமர் நில மீட்பு என்பது பறையர்கள் தானே அதிகப்படியான நிலங்களை இழந்திருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்டு தானே வராங்க. அப்ப நாங்க ஒண்ணு சேரக்கூடாது, நாங்க பிரிஞ்சே இருக்கணுங்கிறதுக்காக என்னென்ன வேலைலாம் நீங்க பார்க்க முடியுமோ அதை மட்டும் பார்ப்பீங்க. திருமாறன்ஜி பாத்தீங்களா இப்படி பேசியிருக்கிறாரு, அவரு பாத்தீங்களா அப்படி பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் நல்லா நொட்டுறீங்களே வெங்காயங்களா. குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேசுவீங்களா? குறிஞ்சாங்குளத்துல படுகொலை செய்யப்பட்ட நான்கு பேருக்கும் வீர வணக்கம் செலுத்துவீங்களா? நாங்க செலுத்துவோம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செலுத்துவோம். அந்த நான்கு பேருக்கும் ஒவ்வொரு வருடமும் வீர வணக்கம் செலுத்துவோம். நீங்க பண்ணுவீங்களா? அட்லீஸ்ட் அங்க நடந்த படுகொலை, அங்க யார் இதை பண்ணுனா, அங்க ஆதிக்க கும்பலா இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, அதை பேச முடியுமா உங்களால? கொல்ட்டிகளா கொல்ட்டிகளா பேச முடியுமா உங்களால? இன்னைக்கு வரைக்கும் தங்களின் குலதெய்வ வழிபாட்டு முறையை அங்க அவர்களால் செய்ய முடியல. குலதெய்வ வழிபாட்டு முறையை இழந்து விட்டாலே அவன் கிட்டத்தட்ட அகதி மாதிரி மாறிடுறான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க கும்பல் பறையர் சமூக மக்களினுடைய குலதெய்வ கோவிலான காந்தாரி அம்மன் கோவிலை இன்னைக்கு வரைக்கும் கட்ட விடாம பிரச்சனை பண்றாங்க, அடிக்கிறாங்க. அப்படியே ஏதாவது ஒரு சின்னதா பந்தல் போட்டு ஒரு ரேடியோ செட்டு கட்டி பாட்டு போட்டா சவுண்ட் அதிகமா இருக்கு, ஆஃப் பண்ணுங்க, அங்கிட்டு வைங்க இங்கிட்டு வைங்கன்னு அவன் மிரட்டுறான். அப்படி இருக்கு. அதை பத்திலாம் கொல்ட்டிகளால பேச முடியுமா? நான் வந்து ஒசூர்ல இருந்து வரேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன கவுடாவா அப்படின்னு கேட்டாரு ஒரு ஒருத்தர் கேட்டாரு. மேடையிலேயே ஒரு பெண்ணை வைத்துக்கொண்டு என்னம்மா நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் ரெட்டியார் மாநாடு எல்லாம் போடுவாங்க, K N Nehru, K K S S R எல்லாரும் சேர்ந்து ரெட்டியார் மாநாடு போடுவாங்க. இந்த மாநாட்டுல ஒரு அமைச்சர் பேசுறாரு, இந்த மாதிரி என்னை வந்து பார்க்க வர வர்றப்போ வந்து சொல்லுங்க, நான் வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தான், நம்ம ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை எந்த எந்த வேலை வாய்ப்புகளுக்குள்ள திணிக்க முடியுமோ எல்லாத்தையும் திணிக்க வேண்டியது என்னுடைய வேலை. நான் புல்டோசர் மாதிரி இருக்கேன், எல்லாத்தையும் தள்ளி விட்டுறேன் உள்ள அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதாவது இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி தன் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்புல எல்லாத்தையும் உள்ள தள்ளி விடணும் அப்படின்னு பேசினாரு. அதை பத்தில எந்த கும்பலும் பேச மாட்டான். ஆனா தமிழர்கள் ஏதாவது பண்ணிட்டா மட்டும் பாத்தீங்களா, வெட்டியவனும் தமிழன், வெட்டு வாங்கியவனும் தமிழன், இரண்டு பிரிவுகளாக இருக்காங்க. சாதி ரீதியான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதி வெறியர்கள் இப்படின்னு சொல்லி பிரித்தாளும் சூழ்ச்சியவே பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்க ஒற்றுமையா தான் ராஜா இருந்தோம். என்னைக்கு இந்த மூவேந்தர் ஆட்சியான சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி வீழ்ந்து இந்த தெலுங்கர்களின் ஆட்சி உள்ள வந்ததோ அன்னைக்கு தான் இந்த நாள் வர்ணாசிரம கோட்பாடு, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு எல்லாம். தஞ்சாவூர் கோவில்ல சோழ பெரும்பறையனாருங்கிற கல்வெட்டு இருக்கே, அவங்க சாதி பார்த்திருந்தா கல்வெட்டை போட்டிருப்பாங்களா? சோழர் படையில பல்வேறு பறையர்கள் இருந்திருக்காங்கிறதுக்கு சான்று அது ஒண்ணு போதுமே. நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்திருக்கோங்கிறதுக்கான சான்று அது ஒண்ணு போதுமே. கடைசி விவசாயி படத்துல சாதி ரீதியான பிரச்சனை வந்து குலதெய்வ வழிபாட்டு முறை நின்றோம். கடைசி விவசாயி படத்துல ஆழம் ஒரு அரச மரத்துல இடி விழுந்து அரச மரமே கருகி போயிடும். அந்த படத்துல சில காட்சிகளை நுட்பமா காட்டியிருப்பாங்க, நல்லா தெளிவா பாத்தீங்கன்னா புரியும். ஒரு மண்பானையும் மண் குதிரையும் எங்க கடையிலேயே கிடைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அங்க ஊர் அந்த ஊர்ல ஒரு குயவர் அவரு செஞ்சு கொடுத்தாதான் சாமி வருங்கிறது அவர்களுடைய ஐதீகம். மோளம் வந்து யாரு வேணாலும் அடிக்கலாம், தப்பு வந்து யாரு வேணாலும் அடிக்கலாம். ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பறையர்கள் வந்து அடிச்சாதான் சாமி இறங்கும். அனைத்து குடிகளும் சேர்ந்து ஒன்றாக நின்னாதான் சாமி இறங்குங்கிறது தமிழர்களின் குலதெய்வ வழிபாட்டு முறை. அந்த குலதெய்வ வழிபாட்டு முறையெல்லாம் அழிச்சு விட்டு எங்களோட நிலத்தை எல்லாம் புடுங்கிட்டு அங்கிருந்து விரட்டிட்டீங்கன்னா நாங்க எந்த இடத்துல போய் சாமி கும்பிடுறோம், எங்க எங்களுடைய குலதெய்வ வழிபாடு இருக்கும்? இது எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு சாதி ரீதியான பிளவுகள் எல்லாம் இருக்கிறதுக்கு காரணமே தெலுங்கர்களின் வருகைக்கு பின்னால் தான். அந்த தெலுங்கர்களின் வருகை அவங்க அன்னைக்கு செய்த ஆட்சி இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி செய்யறது நம்ம யாருக்கு கீழே ஆட்சியில இருக்கோம்? தெலுங்கர்களுக்கு கீழே தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. இந்த நிலை மாறாமல் தமிழ் சமூகம் சமத்துவம் அடையாது. நம்ம ஏற்கனவே சமத்துவமாக வாழ்ந்த ஒரு கூட்டம் தான். அதுவும் கடைசி விவசாயி படத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி எண்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒற்றுமையா தான் வாழ்ந்திருப்பாங்க. இடையில வந்த ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசுல இருக்கிறவங்க அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணி சாதி ரீதியான கலவரத்தை ஏற்படுத்தி ஊர் மொத்தமா பிரிஞ்சு கிடக்கும். அதுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நாங்க ஒற்றுமையா வாழணும்னு நினைப்பாங்க. எப்படி எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒற்றுமையா வாழ்ந்தவங்க, இப்ப முப்பது வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒற்றுமையா வாழணும்னு நினைக்கிறவங்க. ஆனா அந்த இடையில ஒரு கூட்டம் இருக்கு பாரு, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல, இதுங்க தான் சாதி ரீதியான பிளவுகளை ஏற்படுத்தி ஊருக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்தி குலதெய்வ வழிபாட்டு முறையை அழிச்சு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இந்த இடையில இருந்த அந்த கேங்கு தான். ஏற்கனவே நாங்கள் ஒற்றுமையாக தான் வாழ்ந்தோம், இப்போ ஒற்றுமையாக வாழணும்னு நினைக்கிறோம். இந்த இடையில இருந்த இந்த இதை வந்து கொஞ்சம் அழிச்சு விட வேண்டியது இருக்கு, கொஞ்சம் அழிச்சு விட வேண்டியது இருக்கு. நிச்சயமா வென்று முடிப்போம், அவ்வளவுதான்.